இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பூஜா வீட்டிற்குள் நுழையும் முன்பே செருப்பை தாறுமாறாக கழற்றி எறிந்தாள். அம்மா அம்மா என்று கத்திக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தாள். என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட, காஃபி போடவா என்றபடி சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள் மீனாட்சி. கைப்பையை சோஃபாவில் தூக்கி எறிந்தாள். அப்பா எங்க போயிருக்காருமா என்று கோபத்துடன் கேட்டாள் பூஜா. கோயம்புத்தூர்ல ஏதோ கிளைண்ட்டை பார்க்கணும்னு போயிருக்காங்க. உங்க அப்பா போய் 3 நாள் ஆச்சு, உனக்கு தெரியும்ல, இப்ப என்ன புதுசா கேக்குற என்றாள். அப்பா ஒன்றும் கோயம்புத்தூர்லாம் போகலம்மா, அவர் சென்னையில தான் இருக்கிறாரு, நான் பார்த்தேன் என்றாள் கண்ணீருடன் பூஜா. எங்கம்மா பார்த்த? சரி, ஏன் இவ்வளோ கோபம்? நீ அழுவுற அளவுக்கு என்ன நடந்துச்சு? பூஜாவின் கண்களில் கண்ணீர் நிற்கவில்லை. எங்க பார்த்த சொல்லு என்று மீனாட்சி கேட்டுக்கொண்டே இருந்தாள். தியேட்டர்ல ஒரு பொண்ணோட பார்த்தம்மா, உடைந்த குரலில் பூஜா சொல்லிவிட்டு சோஃபாவில் சரிந்தாள். மீனாட்சி கலங்கிய கண்களுடன் பூஜா அருகே உட்கார்ந்தாள். என்னம்மா நடந்துச்சு என்றாள் நடுங்கிய குரலுடன் அம்மா. அம்மா, ஆஃபீஸ் முடிஞ்சு நானும் ஃப்ரெண்ட்ஸும் சினிமாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணணும். உங்ககிட்ட சொல்லலாம்னு ஃபோன் பண்ணுனா உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி போயிட்டு வந்து சொல்லலான்னு எல்லாரும் தேட்டருக்கு கிளம்பினோம். டிக்கெட் வாங்கும் இடத்துக்கு போனோம். அங்கதாம்மா அப்பாவை பார்த்தேன். அவரு இன்னொரு பொண்ணு கூட இருந்தாரு. அவரும் படம் பார்க்க வந்திருந்தாருமா. 2 பேரும் சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்கம்மா. கையில 2 டிக்கெட் வேற. ஃப்ரெண்ட்ஸுங்க முன்னாடி எதுவும் காட்டிக்காம தலைவலின்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா என்று அழுகையும் கொதிப்புமாக சொல்லி முடித்த பூஜா மீனாட்சியை பார்த்தாள். அவள் சலனமின்றி சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். கண்ணீர் மட்டும் ஓடினது. என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ இப்படி அமைதியா இருக்க என்று மீனாட்சியிடம் கேட்டாள். அவள் மௌனமாக இருந்தாள். கண்ணீர் மட்டும் வழிந்தது. என்னம்மா நடக்குது, யாரும்மா அந்த பொண்ணு என்றபடி அவள் காலருகே அமர்ந்து மடியில் தலை சாய்த்து தேம்ப ஆரம்பித்தாள். அவள் தலையை கோதிவிட்ட மீனாட்சி பேசத் தொடங்கினாள். அவள் என் வாழ்க்கையில் வந்து 15 வருஷம் ஆச்சு பூஜா. அத்தோட என் சந்தோஷமும் போயிடுச்சு என்ற அம்மாவை சந்தேகத்துடன் பார்த்தாள் பூஜா. அப்போ உனக்கு ஏற்கனவே தெரியுமா அம்மா என்றாள். தெரியும் பூஜா என்றாள் மீனாட்சி. அவள் கண்களில் விரக்தி தெரிந்தது. மீண்டும் அவளே பேச ஆரம்பித்தாள். உனக்கு 7 வயதாக இருக்கும்போது அப்பண்டிஸ் ஆபரேஷன் எனக்கு நடந்துச்சு. அதனால உன்னையும் கூட்டிட்டு போய் எங்க அம்மா வீட்டில் 3 மாசம் இருந்தேன். அந்த இடைவெளி தான் உங்க அப்பா ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குற அந்த பொண்ணை சேர்த்துக்கிட்டாரு. நான் இங்கே வந்ததும் பக்கத்தில் அரசல் புரசலாக சொன்னாங்க. இவர்கிட்ட கேட்டப்போ ஆமா 3 மாசம் சும்மாவா இருக்கிறது என்று எதிர்கேள்வி கேட்டார். உன்னையும் உன் பிள்ளையையும் நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவளையும் விட முடியாது, அவளும் எனக்கு வேணும், அனுசரித்து வாழ்றதுன்னா வாழு, இல்லை என்றால் அம்மா வீட்டுக்கு போ என்று சொல்லிவிட்டார். அன்றிலிருந்து மாதத்தில் ஒரு வாரம் அங்க போயிடுவாரு. நான் என்ன செய்ய முடியும்? இந்த படிக்காத கூமுட்டையால ஒன்னும் செய்ய முடியல. தனியா போயிடலான்னு பார்த்தா பொம்பளை புள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு எப்படிம்மா இந்த சமூகத்துல நான் வாழ்றது? 4 எழுத்து தெரிஞ்சாலும் வேலைக்கு போய் உன்னை காப்பாத்தலாம். தனியா என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுதான் இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கேன். பூஜா, உனக்கு கல்யாணம் முடிஞ்சதும் நான் முதியோர் இல்லம் போயிடலான்னு இருக்கேன் என்றாள் விரக்தியுடன். நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்து விட்டேன், சண்டையிட்டும் பார்த்து விட்டேன். அவர் கேட்பதாக இல்லை. என் கண்ணு முன்னாடியே 2 பேரும் பைக்ல போறத ஒரு நாள் பார்த்துட்டு தான் என் துக்கம் என்னோட போகட்டும், பூஜாக்கு தெரிய வேண்டாம், அவள் கண்முன் நல்ல அப்பாவாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் இன்று அது உனக்கு தெரிந்து விட்டது என்று கண்களை துடைத்தாள். மாப்பிள்ளை பார்க்கும்போது அப்பான்னு அவர் வேணும்ல, அதான் இவ்வளோ நாளா உணர்வுகளை புதைத்து கொண்டு வாழ்கிறேன் என்றாள் தழுதழுத்த குரலில். அப்பா எப்ப வருவாங்கம்மா என்று கேட்டாள் பூஜா. இன்னும் 4 நாள் ஆகும்மா வர்றதுக்கு என்றாள் மீனாட்சி. பூஜா கண்களை துடைத்து கொண்டு ரூமிற்குள் சென்றாள். அழுதபடியே மெத்தையில் படுத்திருந்தாள். ஏதேதோ யோசித்தாள். அப்படியே தூங்கி போனாள். மீனாட்சி அப்படியே சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். சிறிது நேரத்தில் பூஜா சுடிதார் மாற்றிக்கொண்டு கைப்பையுடன் ரூமில் இருந்து வெளியே வந்தாள். அம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் பதிலுக்கு காத்திராமல் செருப்பை மாட்டிக்கொண்டு கிளம்பினாள். அடுத்து வந்த 3 நாட்களிலும் அப்படிதான். பூஜா காலையில் நேரத்துடன் கிளம்பி விடுவாள். மாலையில் தாமதமாக வந்தாள். மீனாட்சி கேட்டால் அவள் பதில் ஏதும் சொல்வதில்லை. 4ஆம் நாள் அப்பா சுந்தரம் வந்துவிட்டார். குளித்துவிட்டு, மீனாட்சி ஒரு காஃபி போடு என்றார். பூஜா ஒரு பத்திரத்தையும் சில நோட்டுக்கட்டுகளையும் அப்பாவின் முன் வைத்தாள். என்ன இது என்றார் சுந்தரம். ஏன், படிக்க தெரியுமல்லவா, படித்து பாருங்கள் என்றாள். அவளின் பேச்சு மாற்றத்தை கவனித்தார். மீனாட்சியை பார்த்தார். அவள் சிலையாய் நின்றிருந்தாள். எடுத்து படித்து பார்த்தார். அது விவாகரத்து பத்திரம். என்ன இதெல்லாம் பூஜா என்று கத்தியபடி எழுந்தார். இனியும் என் அம்மா நடைப்பண வாழ்க்கை வாழ நான் அனுமதிக்க மாட்டேன். உங்கள் ஆசைக்கு நாங்கள் குறுக்கே நிற்க மாட்டோம். நீங்கள் உங்கள் காதலியை இந்த வீட்டிற்கே கூப்பிட்டு வந்து வாழுங்கள். அம்மாவும் நானும் தனியா போறோம். நீங்கள் இவ்வளவு நாள் எங்களுக்காக செலவழித்த பணத்திற்கு 5 லட்சம் வைத்துள்ளேன். மேலும் பணம் செலவழித்திருந்தால் கூறுங்கள். மாதா மாதம் உங்கள் அக்கௌண்டில் ஒரு தொகையை அனுப்பி வைக்கிறேன் என்ற பூஜா மீனாட்சியை பார்த்தாள். அம்மா கிளம்பு என்றபடி வாசலுக்கு நடந்தாள். சுந்தரம் பதில் பேச முடியாமல் நின்றிருந்தார். மீனாட்சியை பார்த்தார். அவள் கலங்கிய கண்களுடன் இவரை பார்த்துவிட்டு வாசலை நோக்கி நடந்தாள். வெளியே ஒரு ஆட்டோவில் இருவரும் ஏறினர். மீனாட்சி அழுது கொண்டே வந்தாள். பூஜா எதுவும் பேசவில்லை. அண்ணா நகரில் ஒரு வீட்டின் முன் நின்றது. ஆட்டோவிற்கு காசு கொடுத்து அனுப்பி வைத்துவிட்டு வீட்டை திறந்து உள்ளே வந்தனர். வீட்டில் 2 பேருக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் பூஜா ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தாள். மீனாட்சி அழுது கொண்டே இருந்தாள். என்னம்மா இன்னும் அழுதுகிட்டே இருக்க என்றாள் பூஜா.
உன் கல்யாணத்தை நினைத்துதான் பூஜா, இந்த விஷயம் தெரிந்தால் யாரும் மனம் முடிக்க யோசிப்பார்களே என்றாள் மீனாட்சி. அம்மா, இன்னும் இந்த உலகத்தில் நல்ல மனதுடைய ஆண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம் நிலை அறிந்து புரிந்து கொண்டு உனக்கு மருமகனாக இல்லாமல் மகனாக பார்த்து கொள்ளும் ஆண் வருவான். அப்பாவை போல் ஆண்கள் இருக்கும் இந்த சமூகத்தில் சில ராமன்களும் இல்லாமல் இல்லை. என்னை தேடி ஒரு ராமன் வருவான் அம்மா என்றாள் நம்பிக்கையுடன். அவளுக்கான ராமன் சீக்கிரம் வர வேண்டும் என அவளிடம் சேர்ந்து நாமும் பிரார்த்திப்போம். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.